வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நந்தி பாடல் என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி கையிலே நடம்புரியும் கணிந்த நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி கையிலே நடம்புரியும் கணிந்த நந்தி பள்ளி பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல்கேட்டு சிரிக்கும் நந்தி பள்ளி பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி செங்கரும் புணவு மாலை அணியும் நந்தி சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி செங்கரும் புணவு மாலை அணியும் நந்தி சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையும் மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி அரியதொரு தெய்வமே ஏற்ற நந்தி வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி தோஷ காலத்தில் பேசும் நந்தி பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி வறுமையினை என்னாலும் அகற்றும் நந்தி வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி வறுமையினை என்னாலும் அகற்றும் நந்தி கெட்டகனா அத்தனையும் மாற்றும் நந்தி கீர்த்தியுடன் குளம் காக்கும் இனிய நந்தி கெட்டகனா அத்தனையும் மாற்றும் நந்தி கீர்த்தியுடன் குளம் காக்கும் இனிய நந்தி வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி விதையினைத்தான் மாற்றிட விளையும் நந்தி வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி விதையினைத்தான் மாற்றிட விளையும் நந்தி வேந்தன் நகர் செய்யினிலே நிலை குளிக்கும் நந்தி வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி வேந்த நகர் செய்யினிலே குளிக்கும் நந்தி வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி சேர்ந்த திருப்பின் சாய்ந்த நந்தி செவி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி சேர்ந்த திருப்பின் சாய்ந்த நந்தி செவி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி கும்பிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி கும்பிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி ஒன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி உன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஆறுமுகம் அருலிடும் ஏருமுகம் முகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்